பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களை சந்தோஷமாக நடத்துகிறாரா? இயேசுவோடு இருக்கிற சந்தோஷம் தானே, பிறகு எதுக்கு துக்கத்தோடு இருக்கணும்? ஒன்றும் வாய்க்க மாட்டேங்குது, என்னென்ன முயற்சி பண்ணுறோம், செய்கிறோம், ஜெபம் பண்ணுறோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, அப்படி சோர்ந்து போயிருக்கிறீங்களா? ஆண்டவர் என்ன சொல்கிறார் தெரியுமா? 37ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தில், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஆண்டவர் காரியத்தை வாய்க்க பண்ணுறதுக்கு ஆயத்தமாக தான் இருக்கிறார். ஆனால் நம்ம ரெண்டு காரியம் செய்யணும். என்னென்னா, முதல்ல நம்முடைய வழிகளை கர்த்தருக்கு ஒப்புவிக்கணும். நான் இந்த வழியில தான் போவேன், இப்படி தான் நடப்பேன், எனக்கு வாய்க்க பண்ணுங்கன்னா ஆண்டவருடைய சித்தத்துக்கு நம்முடைய வழிகளை ஒப்பு கொடுக்கணும். இல்லை, தேவன் ஒரு வழி வச்சிருக்கிறார் நம்மை நடத்துவதற்கு, அதுக்கு ஒப்பு கொடுக்கணும். நம்முடைய போகிற வழியில் அவர் வரமாட்டார். அவர் நம்மை நடத்துகிற பாதைக்கு நம்மளை ஒப்பு கொடுக்கணும். அது மாத்திரம் இல்லை, அவர் மேல் நம்பிக்கை இருக்கணும். அவர் தான் என் நம்பிக்கை. நீங்கள் உங்கள் படிப்பை நம்புறீங்க, சர்டிஃபிகேட்டை நம்புறீங்க, பட்டத்தை நம்புறீங்க, எக்ஸ்பீரியன்ஸை நம்புறீங்க. எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, அப்புறம் எப்படி வாய்க்கும்? அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நீங்கள் தான் என் நம்பிக்கைப்பா. எனக்கு எவ்வளோ படிப்பு இருந்தாலும், பட்டம் இருந்தாலும், எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும், அனுபவம் இருந்தாலும் நீங்கள் தான் என் நம்பிக்கை அப்படின்னு அவரை சார்ந்து கொள்ளணும். அப்போ காரியத்தை வாய்க்க பண்ணுவார். சரியா? வழி ஒப்பு கொடுத்துறீங்களா? கர்த்தரே நம்பிக்கையாக வைக்கிறீங்களா? தகப்பனே, எங்களுடைய வழிகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு பிரியமான வழியில் நடக்காதபடி உம்முடைய வழியில் எங்களை நடத்த அர்ப்பணிக்கிறோம். நீ தான் எங்களுடைய நம்பிக்கை, உம்மீது நாங்கள் நம்பிக்கை வைக்கிறோம். எங்களை நீர் வழி நடத்தும். இதோ உம்முடைய பிள்ளைகள் ஒப்பு கொடுக்குறாங்கப்பா, காரியத்தை வாய்க்க பண்ணுங்க. இந்த பிள்ளைகளுக்கு வேலை காரியம், திருமண காரியம், பிஸ்னஸ் காரியம், அவள் நினைக்கிற காரியத்தை இயேசுவின் நாமத்தில் வாய்க்க பண்ணி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.